Black Magic அப்படிங்கிறது ஒருவர் மீது பொறாமைப்பட்டு அல்லது ஒருவரை பழி வாங்கணும் அப்படின்னு நினச்சி அவர்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாது, அவர்களுடைய வாழ்க்கை அழிஞ்சிடணும் அப்படிங்கிறதுக்காக அவர்கள் மீது எதிர்மறையான ஆற்றலை அனுப்புவது தான் பிளாக் மேஜிக்குங்கிறது. ஆனால் இது உண்மையாலுமே பாதிப்பை ஏற்படுத்துமா? அவங்க நினச்ச மாதிரி ஒருத்தருடைய வாழ்க்கையை அழிச்சிட முடியுமா அப்படின்னா அது உங்களுடைய மனம் சார்ந்தது தான். நீங்கள் இதையெல்லாம் நம்பக்கூடிய ஒருவராக இருக்கீங்க, பயப்படக்கூடிய ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன் அப்படின்னா பயம்தான் மாயையின் வேர். நீங்கள் மனதிலிருந்து செயல்படுற வரைக்கும் இதெல்லாம், இந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் உங்களுக்கு வேலை செய்யத்தான் செய்யும். எப்போ நீங்கள் ஆன்மீகம் அப்படிங்கிற ஒன்று தெரிஞ்சு நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே வந்து மனம் ஒரு கருவி, அதாவது நம்ம இறைவனை உணர்வதற்கு தான் பிறவி எடுத்து வந்திருக்கோம். அந்த இறைவனை உணர்வதற்கு கொடுக்கப்பட்ட கருவி தான் மனம் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த மனதை கடந்து இறைவனை எப்போ உணர்ந்து வாழ்கிறீங்களோ அப்போ இந்த எதிர்மறையான ஆற்றல்லாம் எதுவுமே உங்ககிட்ட வேலை செய்ய முடியாது.